பஞ்சரு பால் குடிச்சியாப்பா? இன்னும் உங்க குடிக்கலையா?
நான் குடிக்கலப்பா.
ஆ,
எனக்கு எனக்கு பாயாசம் காய்ச்சி கொடு.
காய்ச்சினா போதும், என்ன ஆகுது?
ஆ, இன்னும் செத்த நேரத்தில் காய்ச்சி கொடு.
ஆ சரி, காய்ச்சி கொடுக்குறேன்.
ஆ,
ஆ, என்ன இன்னொரு என்ன வேலை பண்ண?
நான் இன்னும் வரை என்ன பண்ணேன், எப்படி அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிற வேலை தான்.
வருவேன்னு பார்த்தேன், காணோம், அதான் கேட்டேன்.
நானும் அங்கேயும் இங்கேயும் தான் போனேன்.
சரி, செஞ்சு தரேன்.
சீக்கிரம் செ ஆ சீக்கிரம் செஞ்சு சாரு.
ஆ, செஞ்சு தரேன்.
ஆ
அப்படி பஞ்சர்கிட்ட விளையாடிக்கிட்டு
ஆ ஆ
எப்படி செய்யறதுன்னு பார்க்குறியா?
சரி செஞ்சு தாரோம், பார்க்குறோம். நாங்கள் பசிக்கு குடிக்கிறோங்க. வருது. டேய் கமனி கொடுறா பஞ்சிடு. பசி ஆகி. நான் கொஞ்சம் விடு, இன்னும் கொஞ்சம் விடு. கொஞ்சம் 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 கொஞ்சம். நம்ம கொஞ்சம் போட்டேன்.
பள்ளிக்கூடத்தில் கொடுக்குற சத்து மாவு இப்போ இருக்கிற குழந்தைங்க அது சாப்பிட மாட்டேங்குதுங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நூறு கிராமு சத்து மாவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி நல்லா உலையாட்டம் கொதிக்க வைக்கணும். பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை எங்கள் பேத்தி சாப்பிட மாட்டேங்குது. அதனால நான் வந்து தினம் பாயாசம் மாட்டம் செஞ்சு கொடுக்குறேன் பாருங்க, அது விரும்பி சாப்பிடுது. அது சாப்பிட்ற ருசியாகுதாயா, எனக்கு டெய்லி செஞ்சு கொடுங்கன்னு கேட்குது. உடம்புக்கு எல்லா சத்தும் இருக்குது, பிள்ளைங்களுக்கு நல்லது, அதை செஞ்சு கொடுங்க.
எனக்கு ஒரு கிளாஸ் கா பேத்திக்கே தான் கொடுப்பியா? எனக்கு கொடுக்க மாட்டியா?
இல்லை இல்லை, பேத்தியும் கொடுக்குறேன், உனக்கும் தான் தரேன்.
ஆ
வயசானவங்க நீங்களும் ஒரு டம்ளர் சாப்பிடுங்க.
ஆ கொடு.
நூறு கிராம் சத்து மாவு எடுத்துங்க. தண்ணி ஒரு ஒரு லிட்டருக்கு ஊற்றி கலக்கி ஊற்றுங்க. உலக்க நல்லா உலக்க வச்சு விட்டு ஊற்றுங்க. நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கிட்டிங்களா குழந்தைங்க நல்லா கட்டி உழுவாத வரும் பாருங்க. அதா இப்படி கரைச்சிக்கணும். உல காஞ்சிருச்சு, மாவு ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பாயாசத்துக்கு ஐம்பது கிராம் சேமியாவை சேர்த்துக்கலாம். தேங்காய் சுரண்டி வச்சதை கொஞ்சம் சேர்த்து காசணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் நல்லா வாசமாக இருக்கும். நாட்டு சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம்.
காய்ச்சிப்பிட்டியா?
ஆ ஆச்சு, காய்ச்சி விட்டேன்.
சாப்பிட்டியா? சரி, வாசனையாகுது.
நான் வாசமாக வந்துருச்சா?
ஆ ஆ சரி.
சரி, ரெடியாச்சு. ம் பாருங்க பாரு எப்படி வாசம் எப்படி வருது.
ஆ ஆ கும்மு கும்முன்னு வருது.
ஏலக்காயெல்லாம் போட்டிருக்குதுல்ல, வாசம் நல்லா வருது.
ஆ
ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் இறக்கிக்கலாம்.
சூப்பராக இருக்குது செஞ்சுக்கிறது.
சூப்பராக இருக்கும். சர்க்கரை எல்லாமே டேஸ்ட்டாக, நாட்டு சர்க்கரை போடவும் நல்லா இருக்குது பாயாசம்.
ஆ நான் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ரெட்ட ராஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ரெட்ரோசாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.